வணக்கம் நண்பர்களே, Box Office Rewind நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு நாம் ரீவைண்ட் பண்ண போற படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திரைப்பயணத்தில் மிக முக்கியமான ஒரு super hit action thriller Pulan Visaranai. 1990ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியான திரைப்படம் இது. அன்றைய காலகட்டத்தில் 1 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் Pulan Visaranai. அந்த நாட்களில் இது ஒரு பெரிய அளவிலான பட்ஜெட்டாக கருதப்பட்டது. இந்த படத்தில தான் ஆர்கே.செல்வமணி இயக்குனராக அறிமுகமானார். அவருடைய முதல் படமே இப்படிப்பட்ட ஒரு கல்ட் ஹிட்டானது என்பது ஆச்சரியமான ஒன்று. இந்த படம் இந்தியாவையே அதிர்ச்சியடைய வைத்த ஆட்டோ சங்கர் சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது. அவருடைய கொடூரமான செயல்களை ஆனந்தராஜ் திரையில் மிரட்டலுடன் வெளிப்படுத்தினார். அவர் நடித்த தர்மா கதாபாத்திரம் இன்றளவும் தமிழ் சினிமாவின் ஆல் டைம் பெஸ்ட் வில்லன்களில் ஒன்றாக பேசப்படுகிறது. ஆனந்தராஜின் நடிப்பு அந்த கதாபாத்திரத்திற்கு ஒரு தனி அடையாளத்தை கொடுத்தது. ஆனஸ்ட் ராஜ் என்ற டிஜிபி கதாபாத்திரத்தில கேப்டன் விஜயகாந்த் உண்மையிலேயே வாழ்ந்தார். கேப்டன் எப்போதுமே போலீஸ் யூனிஃபார்மில் வரும்போது ஒரு பவர்ஃபுல் ஸ்கிரீன் பிரசன்ஸை கொடுத்து ரசிகர்களுக்கு கூஸ்பம்ப்ஸ் தருபவர். இந்த படத்திற்காக அவர் உயர் போலீஸ் அதிகாரிகளிடம் இருந்து சிறப்பு பயிற்சி எடுத்தார். அதனாலதான் அவர் நடிப்பில் அந்த தொழில்முறை தொடுதலை நம்மால் தெளிவாக உணர முடிந்தது. இதுதான் சரத்குமார் வில்லனாக அறிமுகமான படம். அதற்கு முன் அவர் தயாரித்த கண் சிமிட்டும் நேரம் திரைப்படம் தோல்வியால் அவருக்கு கடும் நஷ்டத்தை ஏற்படுத்தியது. வாழ்க்கையே நிற்குமா என்ற நிலை அவருக்கு அப்போது இருந்தது. அந்த நிலையில் சரத்குமாரை விஜயகாந்தின் மேக்கப் மேன் ராஜு கேப்டனுக்கு நினைவுபடுத்தினார். அவர் சொன்ன பின் கேப்டன் விஜயகாந்த் செல்வமணியிடம் சிபாரிசு செய்து சரத்குமாருக்கு ஒரு லைஃப் சேஞ்சிங் வாய்ப்பை தந்தார். சரத்குமார் அந்த வாய்ப்பை மிஸ்டர் மெட்ராஸ் டைட்டில் வின்னர் லுக்கோடு முழுமையாக பயன்படுத்திக் கொண்டார். டாக்டர் மகேந்திரன் என்ற அந்த கதாபாத்திரம் ஒரு ஸ்மூத் ஆனால் மிகவும் ஆபத்தான வில்லனாக ரசிகர்களுக்கு புதிய அனுபவத்தை கொடுத்தது. இசைஞானி இளையராஜாவின் பின்னணி இசைதான் இந்த படத்தின் முதுகெலும்பாக அமைந்தது. குறிப்பாக ஆனந்தராஜ் வரும் ஒவ்வொரு காட்சியிலும் அந்த மர்மமான உணர்வை கொடுக்கும் பின்னணி இசை ரசிகர்களுக்கு உண்மையாகவே கூஸ்பம்ப்ஸ் கொடுத்தது. இளமைக்கு பாடல், குயிலே குயிலே போன்ற மெலடி பாடல்கள் கூட ஆல்பத்தை சூப்பர் ஹிட் ஆக்கின. ஆனால் திரையரங்குகளில் முக்கிய ஹைலைட் ராஜா சாரின் பின்னணி இசைதான். சண்டை காட்சிகளை ராக்கி ராஜேஷ் மாஸ்டர் கையாண்டார். கேப்டன் மற்றும் ராக்கி ராஜேஷ் காம்போ என்றாலே ரசிகர்களுக்கு முழுமையான ஆக்ஷன் கேரண்டி. கிளைமாக்ஸ் சண்டை காட்சி கேப்டன் மற்றும் சரத்குமார் இடையே நடந்தது. அந்த செட்டில் மட்டும் பெரிய அளவிலான செலவுடன் அது படமாக்கப்பட்டது. அந்த சண்டை காட்சி இன்றளவும் தமிழ் சினிமாவின் சிறந்த கிளைமாக்ஸ் சண்டைகளில் ஒன்றாக பேசப்படுகிறது. ரூபிணி கதாநாயகியாகவும், எம்.என். நம்பியார் டிஜிபியாகவும், ராதாரவி அரசியல்வாதியாகவும் நடித்தனர். செந்தில் தனது காமெடி மூலம் படத்திற்கு புத்துணர்ச்சி கொடுத்தார். குயிலி, வைஷ்ணவி, பேபி சோனியா என அனைவரும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தினர்.
இந்த வலுவான நடிகர்கள் தேர்வுதான் படத்திற்கு கூடுதல் ஆழத்தை கொடுத்தது. அந்த வருடம் பொங்கல் வெளியீட்டிற்கு சூப்பர்ஸ்டார் ரஜினி நடித்த பணக்காரன் திரைப்படம் வந்தது. ஆனால் Pulan Visaranai அதையும் கடந்து பாக்ஸ் ஆபீஸ் கிங் ஆனது. விமர்சகர்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஒரே நேரத்தில் பிடிச்ச படம் இது. இன்றைய காலகட்டத்தில் இந்த படம் எளிதாக 200-300 கோடியை தொட்டிருக்கும். இது கேப்டன் விஜயகாந்தின் மாஸ் ஹீரோ இமேஜை மேலும் உறுதிப்படுத்திய ஒரு திரைப்படம். சமீபத்தில் ரீ ரிலீஸ் ஆன கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் சூப்பர் ஹிட் ஆனதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதே மாதிரி Pulan Visaranai ரீ ரிலீஸ் ஆனால் என்ன ஆகும்? நிச்சயமாக அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பாக்ஸ் ஆபீஸ் கம்பேக்காக அமையும். இன்றைய தலைமுறையும் கூஸ்பம்ப்ஸோடு இந்த கல்ட் கிளாசிக்கை அனுபவிப்பார்கள். Pulan Visaranai என்பது வெறும் ஒரு படம் மட்டுமல்ல, அது ஒரு மைல்கல். கேப்டன் விஜயகாந்தின் அர்ப்பணிப்பு, இளையராஜாவின் இசை, ஆர்.கே. செல்வமணியின் துணிச்சலான இயக்கம், ஆனந்தராஜ் மற்றும் சரத்குமாரின் வில்லத்தனம், இவையெல்லாம் சேர்ந்து உருவான ஒரு காலத்தால் அழியாத ஆக்ஷன் த்ரில்லர் இது. இன்றும் ரீபீட் டெலிகாஸ்டில் வந்தாலும் ரசிகர்களை ஸ்கிரீனுக்கு கட்டி போடும் படம் Pulan Visaranai. இதுபோல மேலும் cinema updates, old hits, new talks எல்லாத்தையும் ஒரு இடத்துல தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Lens View. Lens View. Beyond the Spotlights.